எல்லோருக்கும் நமஸ்காரம். தெய்வம் அவர்களை நுணுகி நுணுகி எண்ணி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற தொடரில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வம் அவர்களின் இசை பேராற்றல் பற்றி தான் பார்க்க இருக்கோம். நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தெய்வம் அவர்களை வந்து பல வகைகளில் நம்ம பார்த்து வியக்கிறோம். அவங்க வேதத்தை எடுத்து வச்சு பார்த்து அந்த ராகங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. எத்தனை ராகங்கள், அதுவும் இந்த உலகத்தில் புழக்கத்திலேயே இல்லாத தேவராகங்களாக இருக்குது. எவ்வளோ ஒரு ஆச்சரியம் இது. நம்ம தெய்வத்தை இந்த இடத்துல நம்ம அறிவை கொண்டு அவங்கள அளக்கவே முடியாது. எப்படின்னு பாருங்களேன். இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தர் இசை சம்மந்தமாக ஏதோ ஒன்று கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாருன்னு வச்சுக்குவோம். அவங்கள ஒரு கிளாஸில் கொண்டு போய் ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கணும். அதன் பிறகு சொரம் புக்குன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த சொரம் புக்கு எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும். ஆர்வமாக கற்றுக்கிறவங்களுக்கே ஒரு வருடமாவது ஆகும் ஒரே ஒரு பாட்டு வாசிக்கிறதுக்கு. ஏதோ ஒரு தாளக்கருவியில், தபேலாலேயோ கீபோர்டுலேயோ வயலின்லேயோ வீணையிலையோ ஒரு பாடல் கற்றுக்க ஒரு வருடம் ஆயிரும். ஆனால் நம்ம தெய்வத்தை நீங்கள் நினச்சி பாருங்கள், அவங்க சாதாரண பள்ளிக்கூடத்துக்கே போகல. ரெண்டாவது முடிச்சுட்டு மூணாவது ஆரம்பிக்கிற காலத்துலலாம் மாடு மேய்க்க போயிட்டாங்க. அவங்க எழுதின வேதத்தை பார்த்தா, அவங்க எழுதியிருக்கிற ராகத்தை பார்த்தா சுதி சுத்தமாக எங்கேயுமே இந்த இடத்துல இது மாறி இருக்குது, ஒரு இடத்துல நம்ம படிக்கிறதுக்கு கோர்வை தப்பாக இருக்குது, அந்த தமிழுடைய அந்த எதுகை மோனை சொல்கிறாங்க அது இருக்குது, ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு ராகத்தில் ஒரு சின்ன ஏதாச்சும் ஒன்று எப்படி இதை வந்து நம்ம எப்படி கணக்கு பண்ணுறது, இதை நம்ம எப்படி நம்ம அறிவு கொண்டு சிந்திக்கிறதுனே தெரியல. பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஒருத்தவங்க எடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ராகமும் வியக்கத்தக்கதாக இருக்குது. தீர்க்க தரிசனங்கள் எல்லாத்துக்குமே அந்த ராகத்தை வந்து கம்போசிங் பண்ணது வந்து இசை கோர்வை பண்ணது வந்து நம்ம தெய்வம்தான். ஏன்னா இப்போ ஒரு ஏழேலோ ஏழேலோ பாடல் எடுத்துக்கோங்க, இல்லை சிவனே ஐயா பாடல் எடுத்துக்கோங்க, இல்லை புத்திரனாய் நீ எனக்கு பாடல் எடுத்துக்கோங்க, இது எல்லாமே யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா அது எல்லாம் வேறு ராகத்தில் இருக்கும். ஆனால் நம்முடைய மெய்வழிச்சாலையில் படிக்கிற ராகத்தை கம்போஸ் பண்ணி கொடுத்தது நம்ம தெய்வம். இப்படி நம்ம வியக்கக்கூடிய அந்த ராகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த பகுதியில் நம்ம பார்த்தே ஆகணும். எத்தனை விதமான ராகங்கள் தெய்வம் நமக்கு கோர்த்து கொடுத்துருக்குறாங்க. நமக்கு பரிசாக, இனாமாக, நம்முடைய ஜீவன் அருந்துவதற்கு பரிசாக கொடுத்துருக்குறாங்க. பெரிய பெரிய மெய்ஞான செயல்களையும் ராகமாக பாடல்களாக நமக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதை கேட்கும் பொழுது எவ்வளவு இனிமையாக இருக்குது. எதனால இசையாக தெய்வம் நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடலாக இருக்கும் பொழுது அது உங்களுடைய எண்ணத்தில் உங்களுடைய அறிவில் போய் உடனே தச்சு படிஞ்சிருது. வசனமாக இருக்கும் பொழுது அது கொஞ்சம் கடினமாக இருக்கும், உள்ளே போய் பதியறது. இப்போ பாருங்கள், நம்முடைய பாடல்கள் எல்லாமே நமக்கு அந்த மொத வரியை சொன்னாலே, ஒரு ரெண்டு வரியை சொன்னாலே நமக்கு எல்லாமே அந்த பாடல் வந்துடும். ஏன்? அது எளிமையாக போய் நமக்குள்ளே பதிஞ்சிருக்கு. எத்தனை வகையான ராகங்கள் நம்ம தெய்வம் நமக்கு தொகுத்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆதிமே உதயபூர்ண வேதாந்தம் இருக்குது. தெய்வ தேடு ஊடகத்தில் போனீங்கன்னா அவ்வளவு அழகான ராகங்கள் இருக்குது. அதன் பிறகு தனித்திருப்பாடல்கள்னு கடைசியாக இருக்குது, அதில் இருக்குது. இப்படி நம்முடைய வேதநூல் முழுவதுமே, அது இல்லாமல் ஆதி மான்மியத்தில் மான்மியம் நம்ம ஒரு ராகத்தில் படிக்கிறோம். அதுலேயே முக்கியமான கட்டங்கள்லாம் வருதுல, தெய்வம் அவர்களின் திரு அவதாரம், அவர்கள் குருபிரானை சந்தித்தல், அவர்கள் குருபிரானை பிரிதல் போன்ற பகுதிகளுக்கு படிக்கிறதுக்குன்னே மான்மியத்துக்குள்ளேயே ராகத்துக்குள்ளேயே ஒரு ராகம் இருக்குது. அப்படி இந்த மாதிரியான ராகங்களின் தொகுப்பை தான் நம்ம அடுத்த பதிவுகளில் பார்க்க இருக்கோம். வாங்க, எந்தவித இடையூறும் இல்லாமல் ஒவ்வொரு பாடலுக்கான ராகத்தை மட்டும் நம்ம இப்போ கேட்போம். எவ்வளவு இனிமையாக எவ்வளவு அழகாக தெய்வம் கோர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாடல் வரலையே, அந்த பாடல் வரலையே, இது வரலையே, அது வரலையே நினைக்காதீங்க. அதாவது இப்போ நம்ம பார்க்குறது வந்து ராகத்துக்காக மட்டும்தான், எத்தனை வகையான ராகங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு. இப்போ வந்து நீதி எனும் பொருளான மனுக்குலத்தை ராகத்திலேயே பின்னாடி 2-3 பாடல்கள் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நீதி எனும் பொருளான மனுக்குலத்தை மட்டும் படிச்சிருப்போம், அந்த பாடல்களை தவிர்த்திருப்போம். ஏன்னா ராகத்துக்கானது தானே இது. நம்ம தெய்வத்து மேலே நம்ம வச்சிருக்கிற அன்பு பேரன்பாக மாறும். அவங்கள நம்ம ரொம்ப வியக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும், அவர்களின் இசை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம தெய்வம் அவர்களின் ராகத்துக்குள்ளே போகலாம்.